கைபர் போலன் கணவாய் வழியாகத்தான் வெளியிலே இருந்து படையெடுத்து வந்தவர்கள் உள்ளே நுழைந்தார்கள். துணைக்கண்டத்துடைய தெற்கு எல்லை பகுதியை எடுத்தோம்னு சொன்னால் இந்திய பெருங்கடல் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய தீபகற்பம் தான் தென்னிந்தியா என்று அழைக்கப்படுகிறது. வடகிழக்கிலே கங்கோத்ரியாவிலே இருந்து புறப்படக்கூடிய கங்கை நதி இமயமலையின் ஊடே பயணம் செய்து கிழக்கு நோக்கி பாய்ந்து பிரம்மபுத்திராவிலே வந்து கலக்கிறது. அப்படி கலக்கும் இடம்தான் உலகினுடைய மிக வளமையான பாசன பகுதிகளில் ஒன்றாகவும் விளங்குகிறது. ஜூன் மாதத்திலே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை இந்தியாவிலே ஓராண்டிலே பெய்யும் மொத்த மழையில் எண்பது விழுக்காட்டை அளிக்கிறது. இந்தியாவையும் இந்திய நாகரீகத்தையும் நிலப்பரப்பு சார்ந்து வரையறுப்பது என்பது ஒப்பீட்டளவிலே எளிமையான ஒன்றுதான். கிட்டத்தட்ட பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு கோண்டுவானா என்று சொல்லக்கூடிய மகா துணைக்கண்டம் உடைய துவங்கியது. இந்திய பகுதி ஆண்டுக்கு பதினைந்து சென்டிமீட்டர் என்ற அளவிலே வடகிழக்கை நோக்கி மெல்ல மெல்ல நகரத் தொடங்கி ஐந்தரை கோடி ஆண்டுகளுக்கு முன்பு யுரேசிய கண்டத்தோடு மோதியது. இதன் விளைவாகத்தான் உலகினுடைய மிக பெரும் மலைத்தொடரான இமயமலையுமே கூட உருவாகியது. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு விரிந்து கிடக்கின்ற இந்த மலைத்தொடர் இன்று இந்திய துணைக்கண்டமாக அறியப்படக்கூடிய பகுதியினுடைய வடக்கு எல்லையாக மாறியது. நாற்கர வடிவம் கொண்ட இந்த மலைத்தொடருடைய கிழக்கு புறங்களிலே அடர்ந்த காடுகளை கொண்ட பகுதிகள் இருக்கின்றன. இது இந்தியா மற்றும் மியான்மருடைய எல்லை பகுதியாக இருக்குது. அதே போல மேற்கு பகுதியை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இந்து குஷ் ஆட்சியில் அமைந்திருக்கக்கூடிய கைபர் மற்றும் போலன் கணவாய்களை பார்க்கலாம். இந்த கைபர் போலன் கணவாய் வழியாகத்தான் வெளியிலே இருந்து படையெடுத்து வந்தவர்கள் உள்ளே நுழைந்தார்கள். துணைக்கண்டத்துடைய தெற்கு எல்லை பகுதியை எடுத்தோம்னு சொன்னா இந்திய பெருங்கடல் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய தீபகற்பம் தான் தென்னிந்தியா என்று அழைக்கப்படுகிறது. இப்படி உருவான இந்த துணைக்கண்டம் தான் ஐந்து நாடுகளாக இருக்கின்றன. இதிலே மிகப்பெரிய நாடு என்று சொன்னால் இந்தியா. முப்பத்தி மூணு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்திய நிலப்பரப்பு வடகிழக்கிலே இருந்து தெற்காக பார்த்தால் மூவாயிரத்தி இருநூறு கிலோமீட்டரும், கிழக்கிலிருந்து மேற்காக பார்த்தால் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டரும் பரவி இருக்கிறது. நூற்றி நாற்பது கோடிக்கும் அதிகமான மக்கள் தொகையை கொண்ட இந்தியா உலகில் அதிக மக்களை கொண்ட நாடாகவும் இருக்கிறது. அதே போல துணைக்கண்டத்தினுடைய பிற நாடுகள் எவை என்று பார்த்தால் பாகிஸ்தான், நேபாளம், பூட்டான், வங்கதேசம் ஆகிய நாடுகள் இருக்கிறார்கள். இவர்கள் இந்தியாவோடு எல்லைகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல சீனா மற்றும் மியான்மர் ஆகிய நாடுகளுமே கூட இந்திய எல்லைப்புறங்களில் இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கிறார்கள். உலகின் மிக அடர்த்தியான மக்கள் தொகையை கொண்ட நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாக இருக்கிறது. ஒவ்வொரு சதுர கிலோமீட்டருக்கும் நானூறு பேர் வசிக்கிறார்கள். இது சீனாவோடு ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால் இரண்டு மடங்கு அதிகம். சிந்துவும் கங்கையும் இந்திய நாகரிகத்துடைய தோற்றத்திலே முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இரண்டு ஆறுகளாக இருக்கிறார்கள். எப்படி நைல், டைக்ரீஸ், யூப்ரட்டிஸ் ஆகிய நதிகளால் எகிப்து மற்றும் மெசபடோமியா ஆகிய நாடுகள் வளம் பெற்றதோ அதே போல இந்தியாவினுடைய தொடக்ககால நாகரிகங்கள் என்று சொன்னால் அது கங்கை மற்றும் சிந்து ஆகிய நதிகளால் தான் வளம் பெற்றிருந்தன.
வடகிழக்கிலே கங்கோத்ரியாவிலே இருந்து புறப்படக்கூடிய கங்கை நதி இமயமலையின் ஊடே பயணம் செய்து கிழக்கு நோக்கி பாய்ந்து பிரம்மபுத்திராவிலே வந்து கலக்கிறது. அப்படி கலக்கும் இடம்தான் உலகினுடைய மிக வளமையான பாசன பகுதிகளில் ஒன்றாகவும் விளங்குகிறது. இந்த பகுதியில்தான் இன்றைய இந்தியாவினுடைய மாநிலமான மேற்கு வங்காளமும் அதே போல வங்கதேசம் என்று சொல்லக்கூடிய நாடும் அமைந்திருக்கிறார்கள். துணைக்கண்டத்தை கிட்டத்தட்ட இரண்டு சமமான கூறுகளாக பிரிக்கக்கூடிய விந்திய மலைத்தொடரும் இருக்கிறது. இந்த விந்திய மலைத்தொடர் தான் இந்தியாவை வட இந்தியா மற்றும் தென்னிந்தியா ஆகிய இரண்டாக பிரிக்கிறது. இந்த விந்திய மலைத்தொடருக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதி தான் தக்கான பீடபூமி. இந்த தக்கான பீடபூமியினுடைய இரண்டு பகுதிகளிலுமே கிழக்கு தொடர்ச்சி மலை மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கின்றார்கள். இந்த மலைப்பகுதிகளில் உருவாகக்கூடிய நதிகளாக நர்மதை, கோதாவரி, கிருஷ்ணா மற்றும் காவேரி ஆகிய நதிகள் இருக்கின்றது. இது தக்காணத்திலும் தென்னிந்தியாவிலும் இருக்கக்கூடிய மிக முக்கிய நதிகளாக பார்க்கப்படுகின்றன. வருடாந்தர பருவமழை கணிப்பு என்பது இந்தியாவிலே மிகவும் எதிர்பார்க்கப்படும் அறிவிப்புகளில் ஒன்றாக இருக்கிறது. அதாவது ஜூன் மாதத்திலே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை இந்தியாவிலே ஓராண்டிலே பெய்யும் மொத்த மழையில் எண்பது விழுக்காட்டை அளிக்கிறது. வடகிழக்கு பகுதிகள் பதினான்காயிரம் மில்லிமீட்டர் மழைகளையும் இதன் மூலமாக பெறுகிறார்கள். ஆனால் ராஜஸ்தான் பாலைவன பகுதியில் வெறும் நூறு மில்லிமீட்டர் மட்டுமே பெய்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வேளாண் நிலங்களிலே பாதியில் மட்டுமே பாசனம் இந்தியாவிலே நடக்கிறது. இந்தியாவில் பருவமழை வேளாண் உற்பத்திக்கு மிக மிக அவசியமானதாகவும் கருதப்படுகிறது. துணைக்கண்டத்தினுடைய ஆறுகள், மலைகள், கடலோர பகுதிகள் ஆகியவை அதன் புனிதமான நிலவியலையும் வரையறுக்கிறார்கள். குறிப்பாக காசி என்றும் ஒளிரும் நகரம் என்றும் அறியப்படுகின்ற வாரணாசி கங்கை கரையிலே அமைந்திருக்கிறது. இது இந்துக்களின் புனித தலங்களில் ஒன்று. இந்துக்கள் ஆன்மீக விடுதலை பெறக்கூடிய இடமாகவும் இதை கருதுகிறார்கள். கங்கை ஆற்றினுடைய மேற்புறத்திலே கங்கை, யமுனை மற்றும் புராணங்களில் குறிப்பிடப்படக்கூடிய சரஸ்வதி ஆகிய நதிகளும் சங்கமிக்கின்றன. அலகாபாத் என்று அறியப்படுகின்ற பகுதியும் இங்கேதான் இருக்கிறது. இது பண்டைய நூல்களிலே பிராயாக என்றும் அழைக்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடக்கக்கூடிய கும்பமேளா விழா இங்கே நடக்கிறது. உலகிலேயே மாபெரும் எண்ணிக்கையில் மக்கள் கூடக்கூடிய விழாவாகவும் இது பார்க்கப்படுகிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் இஸ்லாத்தில் கூடுதல் பக்தியுணர்வு கொண்ட வடிவத்தை பின்பற்றக்கூடிய சூஃபி துறவிகள் கடந்த ஆயிரம் ஆண்டினுடைய தொடக்கத்திலே இந்தியாவுக்கு வர தொடங்கினார்கள். அவர்களும் கூட பல தர்காக்களை நிறுவினார்கள். இவற்றிலே முக்கியமானது என்று சொன்னால் டில்லியிலே இருக்கக்கூடிய நிஜாமுதீன் அவுலியா மற்றும் அஜ்மீரிலே இருக்கக்கூடிய மொயினுத்தீன் சிஸ்டி ஆகிய இருவருடைய தர்காக்களும் புகழ்பெற்றவையாக பார்க்கப்படுகிறது.